நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் சாத்தனூர் அணையில் 13,000 கனஅடி நீர் வெளியேற்றம். கரையோர மக்களுக்கு வெள்ள ஆபத்து எச்சரிக்கை விடுப்பு. கேரள மாநிலம் வைக்கத்தில் புதுப்பிக்கப்பட்ட பெரியார் நினைவகம் மற்றும் நூலகத்தை திறந்து வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். மேலூர் டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு பொங்கும் முதலமைச்சர் கடலூர் நிலக்கரி சுரங்கத்திற்கு பொங்காதது ஏன் என அன்புமணி கேள்வி. வங்கக்கடலில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த 12 மணி நேரத்தில் வலுவிழக்கும் என சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தகவல். சென்னையில் இரவு முதல் மழை பெய்து வருவதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு, ஊர்தி ஓட்டிகள் அவதி. கனமழை காரணமாக விடுமுறை விடப்பட்டுள்ள 21 மாவட்டங்களில் உள்ள பள்ளிகளில் இன்று நடைபெறவிருந்த அரையாண்டு தேர்வு ஒத்திவைப்பு. அரசு பள்ளிகளில் பணிபுரியும் பகுதி நேர ஆசிரியர்களுக்கு வரும் 30ஆம் தேதி பணியிட மாறுதல் கலந்தாய்வு நடைபெறும் என பள்ளிக் கல்வித்துறை அறிவிப்பு. 75ஆம் பிறந்த நாள் காணும் நடிகர் ரஜினிகாந்திற்கு பாமக தலைவர் அன்புமணி உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து. பக்தர்கள் நலன் கருதியே தீபத் திருநாளன்று திருவண்ணாமலை மலையேற தடை விதிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் விளக்கம். உலகிலேயே முதல் முறையாக $400 பில்லியன் சொத்து மதிப்பை எட்டிய நபர் என தொழிலதிபர் எலான் மஸ்க் சாதனை.